Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பண்ண போகிறது ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தாங்க. இந்த முழு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது வந்து வெயிட்டில் பார்த்திங்கன்னா 200 கிராம் ஒரு கப்பு, சரிங்களா? வெயிட்டில் வந்து 200 கிராம் இருக்குது. ஆனால் ஒரு கப்பு பயிர் இதில் எடுத்திருக்கேன் நான். ஒரு 1/4 கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இப்போ இதை நம்ம நல்லா ஒரு 3-4 வாட்டி வாஷ் பண்ணிடலாம். ஏன்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா 3-4 வாட்டி கழுவிட்டாங்க. இப்போ ஒரு சொம்பு தண்ணி விட்டு இதை நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு 5 ஹவர், சரிங்களா? 5 ஹவர் பொறுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம நைட்டு ஊற வச்சாங்க 11 மணிக்கா, 5 ஹவர் ஆகிடுது. காலையில் நான் ஒரு 5-6 மணிக்கா இப்போ அரைக்க போகிறேன். ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கலாம், தண்ணி வடிகட்டிட்டு, சரிங்களா? இப்போ மிக்சி ஜாரில் போட்டுடுறேன். தண்ணியெலாம் எடுத்தாச்சு. இப்போ 2 பேட்சாக பண்ணி அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு வரேன், பார்க்கலாம். நம்ம தோசைக்கெலாம் எப்படி அரைப்போம் அந்த மாதிரி சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக அரைச்சிட்டாங்க. இப்போ இதே பாத்திரத்தை நம்ம விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு பேட்சும் நம்ம போட்டுக்கலாம். இது கொஞ்சம் இருக்கிற தண்ணியோடவே சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாங்க, அரைஞ்சி போட்டுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா, மொத்தம் டோட்டல் 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒன்று வந்து நம்ம இந்த வெஜ்ஜு எல்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள், அது கூட போட வச்சுக்கலாம். இப்போ இதையும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துட்டாங்க. இதையும் நம்ம இதிலே ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. 1.5 டீஸ்பூன் கூட போடலாம், சரியாக இருக்கும். ஆனால் நான் கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் சேர்ப்பேன். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி தேவையான தண்ணி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்கேன், தேவைன்னா அப்புறம் விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அரைச்சதும் நம்ம அப்போவே சுட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை 4 ஹவர் 3 ஹவர்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. பருப்பு தோசைங்க தானே, அதனால் இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு ஓரம் வச்சுருவேன். இப்போது ஒரு குடமிளகா எடுத்திருக்கேன். ஆனால் நான் பாதி குடமிளகா தான் போடுவேன். இதை பொடிசாக அரிஞ்சிக்கலாம். ஒரு கேரட்டு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் நான் பொடிசாக அரைஞ்சிட்டு வந்துடுறேங்க. பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வெஜ்ஜெல்லாம் பொடிசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கேரட்டு, குடமிளகா, வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, தக்காளியை தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு கப்பில். ஏன்னா அது தண்ணி விடலைங்களா, அந்த ஜூஸ்லாம் வரும், வெளியேறுன்றதுக்காக தனியாக வச்சுக்கிட்டேன். ஓகே, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம Dosa ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு அனியன் Dosa போட்டுக்கலாம். லைட்டாக அப்படி, அப்போ தான் மேலே வராது. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அதை கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம 5 ஹவர் ஊற மட்டும்தான் வச்சோம். அதுக்கப்புறம் நம்ம இதை 1 ஹவர் 2 ஹவர் இருக்குல்ல, இன்ஸ்டண்ட்டாக நான் சுட ஆரம்பிச்சிட்டேங்க. சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் திருப்பி போட்டு பண்ணனாலும் பண்ண, இல்லைன்னா அப்படியே கூட மசாலா Dosa மாதிரி அப்படியே விட்டுடலாம். ஆனால் திருப்பி போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா பருப்பு இல்லைங்களா, ரெண்டு பக்கமும் வேகிறது நல்லது. சூப்பராக வந்திருக்கு. இது குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாங்க. லஞ்ச் பாக்ஸை கூட நீங்கள் வச்சு அனுப்பலாம். இது நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக தான் இருக்கும். சரிங்களா? ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் இது. சரிங்களா? சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வெங்காய Dosa சுட்டோம். இப்போ அடுத்தது ஒரு வெஜ்ஜு Dosa சுடலாம்.
இப்போது கொஞ்சம் குடமிளகா, நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கேரட்டு நீங்கள் துருவியும் போட்டுக்கலாம், இல்லைன்னா இப்படி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. 1 2 பச்சை மிளகா, பெரியவங்க சாப்பிட்றதுனா பச்சை மிளகா சேருங்க, இல்லைன்னா விட்டுருங்க குழந்தைங்களுக்கு. நான் அப்படியே பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்குங்க. இப்போ ஒரு வெஜ் Dosa சுட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஒரு எக் Dosa சுடலாம். அவ்வளோதாங்க, திருப்பி போட்டுடலாம். இப்போ எடுத்துடலாம். ஒரு அனியன் Dosa, ஒரு மிக்ஸ் வெஜ் Dosa சுட்டுட்டோம். இப்போ நம்ம எக் Dosa சுடலாம். இப்போ ஊற்றியாச்சு மாவு. ஒரு முட்டை உடச்சி வச்சு ஊற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த ஓடுலாம் வராது. இல்லைன்னா இப்போ எப்படின்னா ஓடு விழுந்துடும். அதனால நம்ம இந்த மாதிரி உடச்சி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் கொஞ்சோண்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ஹெல்த்தியாகவும் ஆகிடும். வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு உப்பும் தூவிக்கலாம் அதுக்கு. இப்போ இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு எக் Dosa ரெடி ஆகிடுது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருந்துங்க. இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தோசையோடு முடிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வச்சுக்கலாம், ஈவினிங் டின்னருக்கும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கும் நல்லது. அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா லைட் Food மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. சீக்கிரம் வந்து நம்மளுக்கு செரிமானமும் ஆகிடும் இது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. வாரத்தில் 2-3 நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க, நல்லது உடம்புக்கு. சரிங்களா? இப்போ திருப்பி போட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். முட்டை Dosa ரெடி. சூப்பரான ஒரு அனியன் Dosa, ஒரு மிக்ஸ் வெஜ் Dosa சுட்டாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் நல்லது உடம்புக்கு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது டின்னருக்கும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.